போடு.
ஹாப்பி தீபாவளி. ஆ வா வா பட்டு பட்டு. அதுவும் பத்துமா?
ஆ என்ன
தீபாவளி இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சிடலாம் ஃபர்ஸ்ட்டு.
இதுல என்னென்ன ஆயில் இருக்குன்னு மூணு ஆயில் நான் சொல்றேன்.
இது எந்த ஆயிலும் இல்லை, வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் இருக்கு.
அது உனக்கு எது தெரிஞ்சதுன்னு சொல்லுங்க. இதுல என்னென்ன ஆயில் எனக்கு தெரிஞ்சதுன்னா ஒரே ஒரு ஆயில் மட்டும் உங்களுக்கு தெரியாது, சொல்றேன்.
எண்ணெய் தேய்ச்சிட்டு இங்க பாருங்க, ஷீக்கா வந்து கரைச்சி வச்சிருக்கேன். ஷீக்கா போட்டு குளிக்கலாம்.
Sunflower oil, coconut oil, sea. Hi friends, இன்னைக்கு என்ன வீடியோனா தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. நான் ரெடி ஆகிட்டு பட்டாசு வெடிக்க போகிறேன்.
என்ன பட்டாசு இது? பூண்டு பட்டாசு.
இது வந்து பட்டாசு
சரி, ஒன்று வெடிச்சு காமிச்சிரு.
ஒன்று வெடிச்சு காமிச்சிட்டா. இது வந்து இந்த சைடு இந்த சைடும் பட் இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்து இந்த அடை வெடிக்க நம்ம கீ மேலே இருந்து ஆ ஆ இந்த மாதிரி டப்பு டப்.
ஒன்று போடு, நான் கீழே காமிக்கிறேன், போடு.
ஆ
ஆ போடு, கீழே போடு. சூப்பர்.
சூப்பராக சவுண்டு வருதுடா.
ஓகே பாய், எனக்கு வேலை இருக்கு. ஆ ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்,
அதோட என் பாப்பாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் தீபாவளி ட்ரெஸ்ஸு. ஓகே பாய், பத்திரமா வெடியா.
பாய்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இட்லி செய்யறதுக்காக வந்து மாவு வந்து கரைச்சி எடுத்துட்டேன். வந்து இட்லி சிக்கன் குழம்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பருப்பு இருக்குது, அதை வந்து அப்படியே நம்ம அரைச்சி வடை செஞ்சு சாமி வந்து கும்பிட போகிறோம். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைச்சாதான் வந்து மாவு நல்லா நிறைய வரும், வடையுமே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. உளுத்தம் பருப்பு கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து அரிசி சேர்த்துப்பேன். ஏன்னா அரிசி சேர்க்கும் போது எண்ணெய் வந்து இழுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அரிசி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நம்ம வடைக்குன்னு அரைக்கிறதுனால நிறைய வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம இது ஓரளவுக்கு அரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலயே வந்து நிறைய தண்ணி வந்து வந்துடும். இது அப்படியே அரையிட்டோம். அதுக்கு நடுவில் நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். என்கிட்ட இருக்கிறது வந்து சின்ன பாத்திரம் தான், சின்ன இட்லி பாத்திரம் தான். இதுல வந்து எண்ணெய் மட்டும் தொடச்சிட்டு ஊற்றுவேன் நான்.
ஒரு பக்கம் வந்து மாவு அரைச்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து இட்லி வந்து ஊற்றி வச்சிருக்கேன். இதுக்கு நடுவில் நம்ம வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இட்லியுமே வந்து ரெண்டாவது வாட்டி வந்து எடுக்க போகிறேன். எடுத்துட்டு அவ்வளோதான். கொஞ்சமாக வந்து வடை சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கூட நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா ஈவினிங்காக வேணுனாலும் நம்ம சூடாக வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு இதை மட்டும் செஞ்சு எடுத்துக்கலாம். வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துட்டு அப்படியே வந்து கொஞ்சம் வந்து சிக்கன் பொரிச்சிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதோட நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு டெய்லரிங் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப thank you. அதில் நிறைய பேர் டவுட்ஸ் எல்லாமும் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு சிலது வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவுமே வந்து நான் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஆனால் டெய்லரிங் வீடியோக்கு வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க எல்லாருமே, ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்மளோட சேனலில் வர எல்லா வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற டவுட்ஸ்க்கு எல்லாமே எனக்கு தெரிஞ்ச மெத்தடை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. கடைசியாக வந்து விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிடலாம்.
எல்லாம் வச்சு வேணாமா?
தள்ளி போடா.
நானும் இருக்கிற மோசம் முக்கியம்.
ம் வை, போதும் போதும் போதும், நிறைய வைக்கக்கூடாது.
நெக்ஸ்ட்
ம் ரெண்டு வை, போதும் போதும்.
நெக்ஸ்ட் ஆ நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன்.
இட்லி.
எனக்கு இட்லி பிடிக்காது.
ம் மூணு வை, நடுவில் வை, இங்கே வை. ஆ ஆ ஓகே, இரு வரேன்.
நெக்ஸ்ட் அவ்வளோ.
அவ்வளோதான். ம்
இட்லி இங்க வைக்க வேணாம், இட்லி தானே வைக்க. நானும் ஊத்துவேன், நானும்
நீ உனக்கு ஊற்ற முடியாது, உனக்கு ஊற்ற முடியாது.
நானும் ஒரு சாமி, என்ன சாமி?
ஆ ம் இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க அதிரசம் இதெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே ரெண்டு அதிரசம்,
நெக்ஸ்ட் முறுக்கா?
அதுக்கப்புறமா முறுக்கு.
அம்மா நான் வைக்கிறேன் முறுக்கு. நான் தான் வைப்பேன் முறுக்கு.
ஆ வை, எடுத்து வை வை. ஆ போதும்.
சாமி கும்பிட ஐ
இப்படி நாங்கள் எல்லா வேலையும் முடித்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டரை மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் எல்லாரும் பட்டாசு வெடிக்க போயிட்டோம்.
போட்டுறாத,
ஏய் அங்க வருவாங்க உள்ள இருந்து.
அப்படி போடக்கூடாது தங்கமே.
அங்கேயே நில்லு வச்சுட்டு கூட
பத்து பத்து வா வா, வா, பத்து.
அங்கேயே நில்லு பட்டம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய் வா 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 வாங்க வாங்க. ஹாய்,
ஹாப்பி தீபாவளி,
ஹாப்பி தீபாவளி. ஆ வா வா, பட்டு பட்டு. அதுவும் பத்துமா? வா. ஏய் ஏய்.
ஹாப்பி தீபாவளி.